மக்களே, நம்ம செய்யாறு ஊர் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதுதான் அப்டேட்டு. செய்யாறில் செய்யாறு ஆற்றுல லைட்டாக தண்ணி போகுது. ஊரில் என்ன நிலவரம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க மக்களே. மழை காலையிலேருந்தே மழை நல்லா பெஞ்சிட்டே இருந்து, நான் தூங்கி இருந்த முதல்ல மழை தான். நம்ம இது செய்யாறு பிரதான சாலைன்னு சொல்லலாம். நம்ம இந்த ஒரு ரோடு தான் செய்யாறு. அதை நம்ம பார்க்கும்போதே தெரியும். இந்த ரோடு நான் அதிகமாக ஷூட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி என்ன நிலவரம் அப்படின்னா மழை பெஞ்சிட்ருக்கு. எஸ்ஹெச் கலைமகள் வேலூர் வண்டி சர்றன்னு போகுது. செம நேச்சரு, செம கிளைமேட்டு. என்னங்க ஊட்டி கொடைக்கானல் நம்ம ஊர் பாருங்கள், என்ன மாதிரி மழை, என்ன மாதிரி கிளைமேட்டு, செம்மையாக இருக்குது, ஃபன்னாக இருக்குது. வழக்கம் போல் நம்ம செய்யாறில் மாடுங்களாம் ரோட்டில் தான் சுற்றி நிற்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அது போடுறது தப்பு இல்லை. அந்தந்த கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கீரை போட்டாங்க. இன்றைக்கி அமாவாசை, கீரை போட்டுக்கிறாங்க. இங்கே மாடு பார்க்கும்போதெல்லாம் தெரியும், பெரும்பாலும் அது கழனியில் போடுற பில்லுலாம் மேயிறது கிடையாது. இங்கே போடுற உணவுங்களை தான் அதிகமாக குப்பையெல்லாம் போருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எடுத்து போய் குப்பையில் போடுறோம் எல்லாத்தையும். அதையும் அந்த மக்கள் அந்த மாடுங்கள்லாம் நிறைய அதை தான் சாப்பிடுது. கடைங்கள்லாம் வந்து ஆவரேஜாக ஓப்பன் பண்ணிக்கிறத பார்க்க முடியுது. இன்றைக்கி கூட சனிக்கிழமை அப்படின்னும் போது நம்ம செய்யாறில் வந்து அதிகமான கடைங்க ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சண்டே வந்து சந்தை, நம்மளுக்கு சண்டே மார்க்கெட்டு, நிறைய கிராமத்து மக்கள்லாம் இங்கே வந்து வாங்குவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சண்டே வந்து மொத்த கடையும் திறப்பாங்க. சனிக்கிழமை ஆவரேஜாக தான் இருக்கும் கடைங்கள்லாம் திறக்கிறது. இப்போ வந்து காலைல நேரம் வந்து 8 மணி. பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. கொடை பிடிச்சி பார்க்கும்போது சூடாக கடையில் டீ போடுறாரு. அதாவது ராஜஸ்தான் டீயா. நம்ம நகராட்சி மக்கள் பாருங்கள், மக்கா நான் அவங்களோட பணி வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த மழையிலையும் வந்து அவங்களோட வேலை தான் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செய்கிறது நம்ம திருவத்திபுரம் நகராட்சி மக்கள் அப்படின்னே சொல்லலாம். பஸ்ஸு நம்ம இது அநேகமாக வந்தவாசி 1, வந்தவாசி டு செய்யார் டவுன் பஸ்ஸு காலியாக போகிறத பார்க்க முடியுது. ஏன்னா பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் காலேஜ்லாம் லீவான்னு தெரியல. கறி கடையில் கூட்டமாக இருக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் கூட்டம் இருக்குது. பழ கடையிலும் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் மாதம், கார்த்திகை தானே, என்ன மாதம்? கார்த்திகை மாதம். கொஞ்சம் டவுட்டாக வந்து அதெல்லாம் கேட்டுக்கினேன். ரொம்ப நாளாகவே திறக்கப்படாத ஒரு நம்ம செய்யாறு சந்தை. இங்கே பழைய சந்தை இருக்கும்போது செமையாக சூப்பராக இருக்கும். இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. பட் அது ஏன் ஓப்பன் பண்ணல அப்படின்ற காரணம் தெரியல. இப்போ ஏதோ கேட்லாம் திறந்து கொஞ்சம் பேர் உக்காந்துட்டு இருக்காங்க உள்ள. மழைக்கு மட்டும் உக்காந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அக்கா பாருங்கள் கஷ்டப்பட்டு இந்த மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து ரொம்ப அது வேதனைக்குரிய விஷயம். இல்லை போர் ஃபேமிலி அப்படின்னும் போது அன்றைக்கான வியாபாரம் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அந்த காசே, அந்த ஒரு 100 200 சம்பாதிக்கிறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கான வருமானம் அவங்களுக்கு வரும். அதை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். ரொம்ப கஷ்டம். இந்த மழையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை செஞ்சு தான் ஆகணும். சின்ன சின்ன கடை வச்சுக்கிறாங்கன்னா கூட அவங்களும் கடைக்கு வந்தால் தான் காசு. கடையை மூடிட்டு வீட்டில் உட்காந்தா காசு கிடையாது.
இங்கே பாருங்க, பால்கார அண்ணன். எல்லாரும் வந்து வீட்டில் இந்த சூடாக டீ காஃபி போட்டு குடிக்கிறத மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் பால் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்கு டேரெக்டாக பால் வருது. ஆனால் அவங்க அதை வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் சேர்க்குற வரைக்கும் அவங்களுக்கு உண்டான கஷ்டம் அதை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம திருவத்தூர் கிட்டே இருக்கிறோம். ஐயப்பன் கோயில் கிட்டே வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயில் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. இது 10/2/2024 வந்து நம்ம சபரிமலை இங்கே வந்து ஐயப்பன் கோயில் நம்ம சொல்லுவாங்க. இது பிரதான கோயில் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு நம்ம பழமையான கோயில் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து புதுசாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கான உதவி எதுனா செய்ய முடியும் மக்கள் நம்மளால் அப்படின்னா ஒரு 100 ரூபாய் கூட நம்ம அதில் ஜிபே இதில் இருக்கும். நான் உங்களுக்கு ஃபர்தராக அப்டேட் பண்ணுறேன். கட்டுறதுக்கு எதனா ஒரு உதவி ஒரு 100 ரூபாய் கூட கொடுக்க முடியும் அப்படின்னும் போது நம்ம கொடுக்கலாம், அது தப்பு இல்லை. நம்ம தேட்டருங்க இது தேவி தேட்டரு. நான் சின்ன வயசுலலாம் வந்திருக்கேன். அப்படியே டவுனில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் இந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து. இப்போல்லாம் டிஜிட்டலு என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அது அந்த நம்ம சின்ன வயசில் இருந்த அந்த ஒரு நினைவுகள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே வந்து அண்ணா வந்து 4 வடை 10 ரூபா இந்த ஸ்நாக்ஸ்லாம் போடுவாங்க. ஈவினிங்கில் செம்மையாக இருக்கும். நாங்கள் ட்ரை பண்ணுவோம். நம்ம செய்யாறு பிரிட்ஜுங்க, என்ன சொல்கிறதுங்க, நம்ம செய்யாரோட லேண்ட்மார்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு அப்படின்னு தான் சொல்லலாம். செய்யாறு ஓகேங்க. இது வந்து செய்யாறு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா செய்யாறு. இன்றைக்கி தண்ணி அவ்வளோவா போகல. இன்றைக்கி கிளைமேட் மாறி இருக்கிறதுனால இன்றைக்கி மழை, ஏதோ புயல் ஒன்று சொன்னாங்க. அது வேங்கா புயலா என்ன புயல் தெரியல. நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் போடுங்க. அப்படின்னா கமெண்ட் போடுறீங்களான்னு பார்க்கலாம். பாருங்கள், தாத்தா எவ்வளோ முடியாமல் கூட கஷ்டம்தான். கொடெல்லாம் பிடிச்சி நானே வந்து எங்கள் வீட்டில் கொடை பிடிச்சி வந்திருக்காங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி ஓரளவுக்கு போயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. செய்யாறு இதை வந்து ஆறு செய்யாறு, அதனால தான் நம்ம பேரே வந்து இங்கே செய்யாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நகராட்சி வந்து பார்த்திங்கன்னா திருவத்திபுரம் நகராட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய ஆறு பாருங்க. இதுதான் நம்ம ஊருக்கே வந்து சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இதை லேண்ட்மார்க்கு. எல்லாம் நனைஞ்சிட்டே போகிறாங்க. கொடை பிடிச்சினா வண்டி ஓட்ட முடியாது, அதனால் பெரும்பாலும் நனைஞ்சிட்டு போகிறாங்க. வேர் ரெயின் கோட்டுங்க, கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பாருங்க. ஓரளவுக்கு ரெயின் கோட் போட்டு போகிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெயின் கோட்னா வேர் பண்ணுங்கள். வண்டி ஓட்டுறவங்க உங்க சேஃப்டியை பார்த்துங்க. ஹெல்மெட் வேர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஹெல்மெட்ஸ்லாம் அதுவும் ஒரு நல்ல விஷயம். காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க, கொடை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க வீட்டில். பஸ்ஸு எஸ்எம் பஸ்ஸு போயிட்டுருக்கு. முடிஞ்ச வரைக்கும் பஸ்ஸில் போகிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வண்டியில் போகிறது அவ்வளோ சேஃப்டி இல்லை. சொன்ன பாருங்கள், பால்கார் பாருங்கள், ஓரளவுக்கு ரெயின் கோட்டில் சேஃப்டியாக போகிறாங்க. ஹெல்மெட் போட்டிருக்காங்க. முன்னெல்லாம் அந்த அளவுக்கு ஹெல்மெட் போட மாட்டாங்க. இப்போ வந்து ஹெல்மெட் போடுறாங்க நிறைய பேர். அப்படின்னும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. பட் ஹெல்மெட் போடாதவங்க முடிஞ்ச வரைக்கும் ஹெல்மெட் போடுங்க. நம்மளுக்கு அது 58 செய்யாறு தேசூர் வழி டவுன் பஸ்ஸு.
ஓரளவுக்கு கூட்டம் போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. தேவையில்லாத சென்னை பக்கம்லாம் சொன்னாங்க, தேவையில்லாத நம்ம வெளியிலலாம் வர வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் மட்டும் ஏன் வரீங்க அப்படின்னா, நான் வீடியோ ஷூட் பண்ண வந்தேன். நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. பட்டு பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ எடுக்கணுன்றதுனால தான் வந்தேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருங்க. பழ கடைங்க ஒன்று, முருகர் கோயில், திருப்பூர்கன் பூண்டி முருகர், பயங்கரமான விசேஷமான கோயில் இந்த கோயிலை சொல்லலாம். இங்கே பக்கத்துலேயே பச்சைமா கோயில் இருக்குது. பச்சைமா கோயில் மண்டேனா ரொம்ப விசேஷம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். கேட்குற வரத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ எங்கே திருவத்தூர் வந்திருக்கோம். திருவத்தூர் ஸ்கூல் தான் இது, கவர்மெண்ட்டு திருவத்தூர் ஸ்கூலு. இல்லை, நிறைய பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு நல்ல நிலைமைக்கு இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம செய்யாறு வேதபுரீஸ்வரர், திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த சிவன் கோயில் அப்படின்னே சொல்லலாம். ஓப்பனில் இருக்குது கோயில். பார்த்துங்க மக்களே, இது எங்கள் ஊர் சிவன் கோயில் இதான் காமிக்கிறேன். மழை இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழைனா எல்லாத்துலையும் தானே பெய்யும், இங்கே மட்டும் ஏன் பெய்யல அப்படின்லாம் இல்லை, எல்லாத்துலையும் தான் பெய்யுது இன்றைக்கி. ஆனால் சில நாளில் வந்து பார்த்திங்கன்னா பெய்கிற மழை வந்து ஒரு ஊரில் பெய்யும், ஒரு ஊரில் ஒரு தெருவில் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இது ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் மழை பெய்யுது நம்மளால் பார்க்க முடியுது. Oxford matriculation school. இங்கே மேக்ஸிமம் எல்லா ஸ்கூலும் லீவு தான். மேக்ஸிமம் இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லாமே லீவு தான். இது திருவத்தூரில் வந்து வெளியே வர வழி. VM bus Vellore to Vandavasi morning டைமில் போவோம். பஸ்ஸை விட கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. டவுன் பஸ் அடுத்தது வருது. டவுன் பஸ் ஆர்னி ஸ்பெஷல். ஆமாம், இந்த பக்கம் கூட ஆர்னி போவோங்க. டவுன் பஸ் ஆல்மோஸ்ட் காலியாக போகுது.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
Cheyyar Siva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay super. Bye bye bye.